Hi viewers, welcome 49 உங்களோட சேனல். உங்களோட ஆதரவுக்கு எப்பவும் நன்றி. நிறைய பேர் கொஞ்சம் ஆடு வளர்க்குறாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் ஓட்டிட்டு போகிறாங்கல்ல. இப்போ மழை காலம், மழை காலத்தில் வந்து மேய்ச்சல் ஓட்டுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. பார்த்தா நிறைய பேர் வந்து தாய்மார்கள்லாம் அந்த பாட்டிங்கெல்லாம் வயசான பாட்டிங்கெல்லாம் கொடை பிடிச்சிட்டு மழையில் உட்காந்துருக்குங்க. மழை பெஞ்சிட்டே இருக்குது. தொடர்ந்து 10-11 நாளாக இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டம் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழையில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆடும் நனைஞ்சிட்டு இருக்குது, அவங்களும் நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க. கொடை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்று வழி அழகாக கடலை கொடி கொடுக்கலாங்க. ஆடுங்களுக்கு கடலை கொடி வந்து முழு தீவனமாகவே கடலை கொடி கொடுக்கலாங்க. எந்த குறையும் இல்லைங்க. கடலை கொடியில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. கடலை கொடியுமே இப்போ யாரும் தனி பயிராக விவசாயம் பண்ணுற மாதிரி இல்லைங்க. விவசாயம் ஒளிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. விவசாயம் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுனாக்கா இன்னும் 10 வருஷத்துலாம் பார்த்தீங்கன்னா விவசாயமே இல்லாமல் போயிடும் போல இருக்குது. ஒரு டீம் வந்து புதுசாக விவசாயம் பண்ணுவோன்னு சொல்லி உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற பழைய ஆளுங்க ஃபுல்லாக விவசாயத்தை விட்டு வெளியில் போயிட்டு இருக்கிறாங்க. கடலை கொடி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து தனி பயிராக பண்ண மாட்டாங்க, ஊடு பயிராக தான் பண்ணுறாங்க. தென்னம்பளை தோப்பு, தென்னை மரம் தோப்பு இருக்குல்ல, தோப்புக்குள்ளே தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. காசும் கூட தான். என்ன பண்ணுறது, ஒரு ஏக்கர் 4500 ரூபாய் வரைக்கும் வருது. ஒரு ஏக்கர் வாங்கினோம்னாக்கா ஒரு 3 வண்டி டயர் வண்டிக்கு வருது. 2.5 வண்டி 3 வண்டி டயர் வண்டி வருது. அதை கொண்டு வந்து வீட்டில் சேர்த்து ஆள் சம்பளம் கொடுத்து அது எல்லாம் பண்ணுறதுக்குள்ளே 7-8,000 ரூபாய் அதுக்கே ஆயிடுது. 7-8,000 ரூபாய் ஆனாலும் நாம் ஒரு ஏக்கர் களைக்கொடி வாங்கி ஸ்டாக் பண்ணி மழை நனையாமல் அழகாக கட்டுப்பரணி கட்டி மேலே வச்சு தகரத்தை போட்டு மூடி பத்திரப்படுத்தி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு 30-40 ஆட்டுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க. ஒரு வருஷத்துக்கு தாராளமாக அதை வந்து தனி தீவனமாகவே கொடுத்துட்டு இருக்கலாம். நமக்கு மேய்ச்சல் இடம் தேவையில்லை, பசுந்தீவனம் தேவையில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் இருக்கிற இடத்துலையே ஆடு தாராளமாக வளர்க்கலாம். கடலைக்கொடியில் வந்து ஆட்டுக்கு தேவையான அத்தனையும் இருக்குங்க. புரதம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புரதம் ஃபுல்லாக புரதம் இருக்குது. ஆடோட வளர்ச்சி, இனப்பெருக்கம், பால் உற்பத்தி, அந்த மாதிரி உள்ளது எல்லாத்துக்கும் அத்தியாவசியம் வந்து புரதச்சத்து தான். புரதச்சத்து வந்து வேர்க்கடலை கடலையோட இலையில வந்து ஃபுல்லாக இருக்குங்க. நார்ச்சத்து நிறைய இருக்குது. இது வந்து ஆட்டோட வந்து செரிமான பிரச்சனை, அந்த செரிமானத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் வேர்க்கடலை கொடி வந்து ரொம்ப உகந்ததுங்க. நல்ல நார்ச்சத்து உள்ளதுங்க. அது ஆட்டோட அத்தனை விதமான ஆக்டிவிட்டிக்கும் தேவையான ஆற்றலை வந்து அது கொடுக்கும். உங்களுக்கு எப்பவுமே கொடுக்கும். ஆடு நல்லா இருக்கும். கடலை கொடியில் வந்து தாதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தாதுகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வேர்க்கடலை செடியில் வந்து கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, துத்தநாகம் இருக்குது. இது போல் எல்லா சத்தும் இருக்குங்க. வைட்டமின் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் இ இருக்குது. ஓகே தானே? நமக்கு வேர்க்கடலை கொடி செடியை மட்டுமே ஆடுகளுக்கு தீவனமாக தாராளமாக கொடுக்கலாம். எந்த குறையும் இல்லைங்க. மழையில் மட்டும் நனைய விடக்கூடாதுங்க. மழையிலையோ ஈரப்பதத்துலேயோ இல்லாமல் நல்லா அழகாக ஸ்டோர் பண்ணி நம்ம நல்லா தகரத்தை வச்சு மூடிடுங்க. சீட்டு போடாதீங்க. இது தார்படுதா போட்டு மூடுனீங்கன்னா அது வெறுத்து வெறுத்து தார்படுதா நிற்க மாட்டுது. ஒரு வருஷத்துக்கு மேலே நிற்க மாட்டுது. இப்போ நாங்களாம் தகரம் தான் போட்டு மூடி இருக்கிறோம். நல்லா ஒரு தரையிலேருந்து 3 அடி ஹைட்டில் வச்சுட்டு கொஞ்சம் உப்பு தெளிச்சிங்க. அந்த லேயர் லேயராக அடுக்குவாங்கல்ல, அடுக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் உப்பு தெளிச்சு வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே இருக்குங்க. 3 வருஷம் ஆனாலும் கடலை கொடி வந்து கெட்டு போகாது. கடலை கொடி நம்ம எப்போ தேவையோ அப்போ உருவி நாம் கட் பண்ணி நம்ம ஆடுங்களை கொடுத்துக்கலாம். நாங்களாம் 30-35 ஆடு இருக்குது. இவ்வளோ மழை பெஞ்சிட்டு பண்ணிட்டு இருக்குது. நமக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நமக்கு அடைக்கிற செட்டு இருக்குது. கொஞ்சம் தூரம் காலாத்தி நடக்கிறதுக்கு ஒரு ஒரு 40 அடி அகலம், ஒரு 100 அடி நீளத்தில் இடம் கிடக்கு, தரிசு இடம் கிடக்கு. அதுதாங்க. மற்றபடி நான் பசுந்தீவனத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. நான் பார்க்குற வேலை வேறு, இது வேறு. ஆனால் இது எனக்கு அடிஷ்னல் தான். ஆடு வளர்க்குறதுல அவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது. நாம் கொஞ்சம் நல்லபடியாக வளர்த்தோம்னா குடும்பத்தில் எல்லாருமே வச்சுக்கலாங்க. நார்மலாக ஆடு வந்து விவசாயம் சார்ந்த தொழில் தான், எல்லாரும் தாராளமாக வளர்க்கலாம். இது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் தானே. இப்போ என்கிட்ட 35 ஆடு இருக்குது, 20 தாய் ஆடு கொண்டு வந்துட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு 3 ஆடு தான் வாங்கிட்டு இருந்தேன். விளையாட்டாக 3 ஆடு வாங்கிட்டு இருந்தேன். அதில் உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக 3-4 வருஷம் போராட்டத்துக்கு பிறகு இப்போ தாயாடு 20 ஆடு வந்துடுச்சு. எனக்கு எப்போ குட்டி போடுது, எப்போ இது பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அந்த மாதிரி எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று குட்டி போட்டுக்கிட்டு பண்ணிட்டு நல்லா ஜாலியாக இருக்குது. நல்ல வருமானங்க. ஒரு ஆட்டுலேருந்து நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் 15,000 18,000 ரூபாய் நமக்கு வருமானம் வருது. இதுக்கு மேலே என்ன வேணும்? தாராளமாக எல்லாரும் ஆடு வளர்க்கலாம். ஆடு வளங்க. கடலைக்கொடி வாங்கி வச்சுங்க நீங்கள். மாற்றுத் தீவனம் கடலைக்கொடி. உங்கள் ஏரியாவில் கடலைக்கொடி கிடைக்கலையா, சோளத்தட்டை கிடைக்குதா? சோளத்தட்டை வாங்கி வச்சு சாப்கட்டு கண்டிப்பாக சாப்கட்டு வேணும். சோளத்தட்டை வந்து வெட்ட முடியாது. நான் கடலைக்கொடியெல்லாம் கையினால தான் வெட்டி போட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் மிஷின் வச்சு வெட்ட ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ தான் மிஷின் வாங்கினேன். கடலைக்கொடிக்கு வந்து நாம் வந்து பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு டைம் செலவு பண்ணணுமா, வாங்கி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன். ஒரு ஏக்கர் வாங்கி வச்சிங்கன்னா 30 ஆடு 40 ஆடுக்கு ஒரு வருஷத்துக்கு தாராளமாக தீவனம் கொடுக்கலாம். தீவனத்தை தேடி நாம் அலைய தேவையில்லை, பசுந்தீவனம் தேவையில்லை. ஓகே வியூவர்ஸ், நீங்களும் வாங்குங்க, கடலைக்கொடி வாங்கிங்க, ஆடு வளங்க, நல்லபடியாக பாருங்கள்.